ஏங்க அவ பாருமா தூக்கி உட்கார வச்சுருந்தாங்க. நானு மாமா அக்கா அக்கா நானுடியா
அப்பா, இவ்வளவு நாள் அம்மா வீட்டுன்னு எங்கப்பா போனீங்க?
மாமா இவ்வளவு நாள் என் அக்கா எங்க விட்டுட்டு போயிருந்தேன் மாமா.
டேய் டேய்
மாமா மாமா
ஆமா சத்யா, யாரு இவன் ஜெர்மன் ரமேஷ் மாதிரி இருக்கிறான்?
என் தம்பி இவனே இல்லை என்றால் என் உயிரே போயிருக்கும்.
உன் தம்பியா?
நானே இல்லைன்னா முன்னாடி குழந்தை பெற்றிருக்கேன்.
டேய் டேய் டேய், யாரா
சப்பன சுந்தரி நீதானே. சப்பன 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 சப்பன
என்ன ஒரு ஜப்பனாவோ
அது யாருக்கு தெரியும்?
செடி எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி இருக்குது?
இந்த பழைய சாதத்துல உப்பு போடாத சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
சப்புன்னு இருக்கும்.
சப்புனுக்குதுடா.
அது கூட
இருக்குதா? அந்த பழைய சாத்தாங்கிற ஒரு பச்சை மிளகா வச்சா எப்படி இருக்கும்?
கோரமா போடு. இன்னும் கொஞ்சம் டீ குடிமா, இன்னும் கொஞ்சம் டீ குடி.
காரமா இருக்குது.
என்ன குடுத்துட்டு போனாமா? யாரு அவன் குடிச்சிட்டு போட்டுருப்பாமா?
வாடா.
உன் அக்கா
அவன் யாரு, அவன் ஜாதகம்னா மொத்தம் எனக்கு தெரியும்.
ஆ அதானே. ஆமா,
அவன் வாயால சொன்னா என்ன சாகடிக்கிறேன்னு.
கையால செஞ்சுட்டோம்.
அம்மா நான் செஞ்சுட்டேன். அவன் உடம்புல ஓடுற ரத்தம் தானே என் உடம்புல ஓடுது.
அதுதான் நம்ம இப்ப கூட நீ கவலைப்படாத, உன்னை நான் வச்சுக்கிறேன்.
ஆ, அவன் நேரு வழியா போகணும்னு யோசித்தானே நான் குறுக்கு வழியில வந்து அவனை முடிச்சிருவேன்.
அதானே.
அந்த மாதிரி பொம்பளை நானும்.
ஆ மா ஆமா,
ஏண்டா இனிமேல் என்னை கேட்கறதுக்கு ஆளே கிடையாது.
இந்த ஊர்ல உன்னை கேப்பாரும் கிடையாது, உன்னை போட்டு உக்காந்து பேசுறவங்களும் கிடையாது.
ஏய், ஒருத்தரும் கிடையாது.
Yes yes, ஆமா,
கொஞ்ச நாளைக்கு நாம ரெண்டு பேரும் வெளியூர் போலாம்டா.
ஏரிக்கா போகலாம், சௌகரியமா இருக்கும்.
தொட்ட பக்கத்துலயே அடிப்பேன்.
ஊட்டி கொடைக்கானல்.
டிக்கெட் புக் பண்ணிட்டு வாடா.
ஓ நல்லடி மங்களம், என் மக பேரு மங்களம், மங்களம், அவ சிரிச்சு போட்டா குரலு வெங்கலம். தெருவுல பாடிங்கிற பாட்டு சின்ன பாட்டு தானே.
அம்மா யார்?
கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, உனக்கு சம்டி போடவே.
ஓ சுத்தி போட வேணும் ஐயா. நான் நோ என்ன
அம்மா இவர் யாருமா?
உன்னை கட்டிக்க போறவரு.
ஆமாம்,
இவரா எனக்கு தாய் மாமா?
ஆமா
மா மாமா இவ்வளவு பெருசா இருக்கிறாரு, அவர் வயிற்றுக்கு என்னதான் சாப்பிடுறாரு?
நாஸ்தா நாஸ்தா.
அம்மா மாமா வரும்போதே பாட்டெல்லாம் ரொம்ப அழகா பாடினாரு.
ஏய் பாடகரி நானு,
எனக்காக ஒரு பாட்டு பாட சொல்லாமா?
அக்கா நீ கட்டிக்காதக்கா, அவங்கள பார்த்தா உரம் மாரி
ஏன் நீ நீ கட்டிக்கிறியா?
நீ கம்னு நீ உன் உரையில நல்லா இருக்கும். நீ யார் அவா? யார் அவா?
நீ கட்டிக்கிறியா பாப்பா?
யார கட்டிக்க சொல்ற?
ஆமா, பெரியதான் நல்லா இருக்கிறா.
ஏண்டி அலுமேலு இத பாருடி, என் தம்பிக்கு என்ன குறை? எவ்வளவு அழகா இருக்கிறான்.
எவ்வளோ அழகா இருக்கிற தெரியுமா?
அந்த காலத்துல அம்மா நெல்லு கொட்டி வைப்பாங்கம்மா நம்ம வீட்டுல, அந்த உரம் மாரி இருக்காங்கம்மா அவங்க.
ஆமா ஆமா.
ஏய் ஆளை பார்த்து எடை போடாது. எம்
அம்மா யாருமா அவரு?
பாருமா அவங்கள.
ஏ தெரியவில்லையா?
எனக்கு தெரியல, எவ்வளவு நேரம் பேசிட்டு யாரு?
அம்மா தம் புள்ளையில வளர்த்த இதுங்களை என்ன கேக்குதுங்க போய்
என் தம்பி உனக்கு மாமா.
போது வாய மூடுமா.
அம்மா திறனை போன்றதுங்க.
அம்மா நீங்க ஒல்லியா இருக்கிறீங்க. ஆமா.
அவனுக்கு அக்கா ஒண்ணு இருந்துச்சுமா, அதுக்கு சன ஊசி போட்டான்.
ஆ
மாமா யார் அந்த அக்கா?
மாமா இங்க வாங்க.
என்னம்மா?
ஆமா இவ்வளவு குண்டா இருக்கீங்களே, வயிற்றுக்கு என்ன
ஏய் எத்தனை அவன் வரவெல்லாம் கேட்டுங்க இருக்கா அடிங்க. வயிற்றுக்கு என்ன தூண்டுற, வயிற்றுக்கு என்ன தூண்டுற, நீ என்ன தூண்டுற, அவன் என்ன தூண்டுங்கிறான்.
சரிங்க மாமா, எனக்காக ஒரு பாட்டு பாடுங்களேன்.
ஏய் போடி, பாட்டில் மாட மாட்டேன்.
கள்ளம் கபடம் இல்லாத உள்ளம் என் தம்பி, அதனாலதான்
ஆண்டவன் ஊர் ஊர் சோறு போட்டு வர்றான்.
கடவுள் வாழும்.
எனக்கு பாட்டு பாட சொல்லுமா மாமாவ.
என்னடி அது?
அவன் பாட்டு காதல் தான் பாடுவான்.
காதல தானே பாடுவாரு.
ஆமா
சரி, எங்கேயோ ஒண்ணு பாட சொல்லுமா
தம்பி, அந்த பாட்டு கொஞ்சம் காதல் பாடுறான்.
என்ன என்ன பாட்டு பாடு?
அந்த பாட்டு கொஞ்சம் காதல் பாடுறான்.
எந்த பாட்டு?
பாட்டு பாட சொல்றா.
என்ன பாட்டு? அதுதான்
மாமா.
கடையாண்ட கடையாண்ட பாண்டிய கடையாண்ட
ஜனகராஜ் ஜனகராஜ் போவாங்க.
என்ன பாட்டு
கடை எதிரும்.
புரியல எனக்கு. அப்போ விடு.
சரி விடு, நீ பாருங்கடி.
அம்மா படிப்பெல்லாம் முடிச்சாச்சு.
ஆமா
உங்களை ஒரு கேள்வி கேட்க போறேன்.
ஏய் உம்மால வச்சுன்னு வச்சுக்கா, உம்மா யாரும்
டேய் தம்பி,
பாருமா உம்மான்றா என்ன?
உன்னை எப்பெல்லாம் உன்னை படிக்க வச்சு ஒரு ஆளாக்கி காலேஜ் சேர்த்து வச்சு திவ்யா காலேஜில் கை கை நிறைய பணத்தை கொடுத்து சீட்டு வாங்கி ஓட ஆட்டோ தேர்ந்து போட்டு தெரியுமா நானு?
அப்படியா?
ஒருத்தர் ஒருத்தருக்கு உனக்கு அஞ்சு லட்சம் ரூபா பீஸ் கட்டணும் திவ்யா காலேஜில் தெரியுமா?
கேடு கட்டி அஞ்சு லட்சமா
பின்ன என்ன பின்ன மொத்த ரவுண்டு ஆகுற தெரியாத என்ன?
டேய் போடா, நானே நாலு கேட்டு எப்படி சொல்லுங்க
ஏய் போடான்றா போடான்றா. அதுக்கு தான் நானே இல்லைன்னா உங்க அம்மா புள்ள பத்திருக்க மாட்டா தெரியும்.
மாமாடி. ஐயோ
ஏன்டா தப்பா நினைச்சுக்கிற?
ஏமா அது ஒரு ரெண்டாட்டம்மா. அந்த குழந்தை தானே உதவியா இருந்தா கூட அந்த நேரத்துல.
கூட ருக்கு கூட்டு வந்து அவளை பெருசும் பார்க்க வச்சு உன்னை எல்லாத்தையும் ஒரு ஆள் ஆக்கி விட்டான்.
பாக்குறவங்க அப்படியே நினைப்பாங்க.
ஏன் அந்த சொன்னா நினைச்சுதான் நினைச்சு நம்ம என்ன பாவம் பண்ணோமா?
மாமா.
நான் பெற்று எடுத்த பிள்ளைங்க அப்பா யாருன்னு கேக்குறாங்களே, நான் எப்படி சொல்லுவேன் உண்மைய?
பாயோ பத்து முப்பத்தஞ்சு கிலோட விட்டு போனாலாமா?
அம்மா
நாலு மணி ஆகி அஞ்சு மணி ஆக போகுது, இன்னும் கூட வரலையாம்மா. குழந்தைங்க யாரு கேக்குதாம்மா? நான் யாருக்கு என்ன பதில் சொல்லணும்?
ஐயோ சரி கத்தியாடியா
ஆமா அழுவாதம்மா, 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 சளி அழுவணும், அழுவு அழுவு கம்மியம்மா.
இந்த ஏடாடே
குசு பூந்துச்சு,
ரோஜா கொசுடா பாவி, ரோஜா பசி எடுக்குதுன்னு சொல்றாடா.
குஞ்சு பிடிச்சி வச்சுக்கிறேம்மா. ஏய் ஆற்றுல போய் மீன் குஞ்சு பிடிச்சி சின்ன மீனை பிடிச்சி பொரியல் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆளு மேல புதுசா வந்துக்கிறான் வீட்டுக்கு.
அம்மா ஒன்று ஒண்ணுமா உனக்கு நாய் நாய் தலை பத்து வைக்கிறேன் அவளுக்கு நாய் தலை, இவளுக்கு நாய்
இவங்க கூட படிக்கல.
சரிங்கம்மா.
மூளை.
அழாது வாங்க வாங்க வாங்க.
போடு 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 வா வா வா.
டேய்
ஐயோ எனக்கு இந்த மாதிரி துரோகம் பண்ணா நான் நினைச்சு கூட பார்க்கலையே பாருங்கோ.
ஏ யார் நீ? யார் நீ?
யாரு தெரியலடாது.
யார் நீ? ஆ எங்க அம்மாவை கட்டி பிடிச்சிருக்க நீ.
யாரு நீ? பிச்சைக்கார பையா. அவன் ஏய் அவளை சாவச்சுன்னு அவன் பைத்தியக்கார மாரி இருக்கிறான். போட்டுக்கு சொக்காக்குதா வீடு வச்சுக்குதா அவனுக்கு.
கிடையாது.
அவனை போய் கட்டி பிடிச்சிருந்துச்சுடா.
பேசாத, வாய மூடு.
அவனை மட்டும் அவனை வீட்டுக்கு கூட்டாந்தா கத்தி வச்சு வர்றது சத்தியம் சத்தியம் சத்தியம்.
ஏற்கனவே தொண்டையில தாண்டா வேலையே இருக்குது, அதை ஏன்டா மறுபடியும்
அவனை பைத்தியக்கார பையன். பிறந்த நாள் தான் மொத்த சும்மா விடுறேன்டா.
வாய மூடு. ராஜா
உன்னை அவளை
வாய முடுங்க.
அம்மா, இது என்னமா வேலை?
சாக்கு வச்சு சாவச்சிடுறேன்டா.
ஊர் உலகத்துல பார்த்தா நம்ம ஃபேமிலிய பத்தி என்னமா சொல்லுவாங்க?
படிச்சவ ஃபேமிலின்றா, நான் படிக்காதவன்.
அம்மா என்னம்மா
எந்த நேரம் பார்த்தாலும் அப்பா யாரு அப்பா யாரு அப்பா யாருன்னு கேட்டீங்களே,
அந்த மக்களை தான் தேடிங்கிறேன் நேரம் நான்.
இவர் தாண்டா அவரு அப்பா.
அப்பா இவருதான் புள்ளி
அப்பாவா?
சத்யா, ஆமா, நான் உன்னை தனிமையை விட்டு விட்டு சென்றேனே.
கொடுத்துறான்.
மூன்று மாத கர்ப்பிணியாக இருந்தாய், என்ன ஆயிற்று?
ஆமா, அடுத்த மாசம் குழந்தைங்களுக்கு கல்யாணம் வச்சுக்கலாம், அப்போ வந்து கேளுங்க. கேளுங்கம்மா, கதை எப்போ வந்து கேக்குறாரு பாருங்கம்மா.
இப்போ போனாம்பா கேக் வெட்டி துணி விட்டு இப்போ வராம
மூன்று மாதம் கர்ப்பமா இருக்கும் போது விட்டு போனு. ஏங்க அழகு வாழ்ந்த குழந்தைங்களை பிறந்துட்டாங்க.
எதா இருக்காங்க மகளா இது?
நம்ம பெற்றெடுத்த மகளை பாருங்க.
ஏங்க அவ பாருமா தூக்கி உட்கார வச்சுருந்தாங்க. நான் மாமா அக்கா அக்கா நானுடியா
அப்பா, இவ்வளவு நாள் அம்மா வீட்டுன்னு எங்கப்பா போனீங்க?
உண்மைதானம்மா, ஏதோ விதியின் வசம் நாங்கள் அனைவருமே பிரிந்து விட்டோம்.
ஒன்றும் இல்லைம்மா.
இருந்தால் சத்யா, நீ தவிக்க விட்டு சென்று விட்டேன்.
கேக் ஆர்டர் கொடுக்க போயிருந்தார் நேற்று.
ரோஜா ரோஜா
என்ன பாவி மன்னித்து ரோஜா.
அப்பா
புனிதா கூட படிக்கிற பொண்ணு அலுமேலு.
மாமா இவ்வளவு நாள் எங்க அக்கா எங்க விட்டுட்டு போயிருந்தேன் மாமா.
டேய் டேய்,
மாமா மாமா
ஆமா சத்யா, யாரு உன் சேர்மன் ரமேஷ் மேல இருக்கிறான்?
என் தம்பி இவனே இல்லை என்றால் என் உயிரே போயிருக்கும்.
உன் தம்பியா?
நானே இல்லைன்னா முன்னாடி குழந்தை பெற்றிருக்கேன்.
டேய் டேய் டேய், யாரா?
ருக்க பிரச்சனை பார்க்குற கூட்டாந்து குழந்தை பொற வச்சு அவளை காலேஜ் வச்சு படிக்க வச்சு எல்லாம் ஆளை கூட்டுக்கிறேன்.
அப்படியா? பீஸ் மொத்தம் நீங்க தான் கட்டினீங்களா?
காலைல கட்டி வாங்கி கொடுத்தா போதுன்றா.
அண்ணனை தேடுகிறேன் தேடுகிறேன் கிடைக்கவில்லை. சொப்பன சுந்தரி நான் தான். சொப்பன லோகத்தின் பெண்தானே. சொப்பன சுந்தரி நான் தான். சொப்பன லோகத்தின் பெண்தானே. ராஜாவின் அழகே ஒளிப்பேன், கோபம் இல்லாமலே தளிப்பேனே. மீண்டும் மீண்டும் தோண்டும் தோன்று நெஞ்சு கொண்டாக தோன்றும். சொப்பன சொப்பன சொப்பன
சப்பன சுந்தரி நீதானே.
சப்பன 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 சப்பன.
என்னது போச்சு அப்பனாவோ?
அது யாருக்கு தெரியும்?
ஏய் பாத்துறதா?
முதல்ல முதல்ல டைசர் அப்புறமேட்டு பேசுங்க.
ஏய் யாரு மாம?
மாமா என்ன கரும்பு வெட்டாங்கடா போறியா?
ஓடுங்கிற துணிலாம் கைட்டி குடுறான்னு கைட்டி வாங்கிக்கினு கரும்பட்டு போறியாவா?
அப்படிதான் இருக்குது.
ஏய் நாட்டுக்கு நீ ராணி ராணி
போடு போடு. மூணு ஜாட்டியா காட்டி
ஏய் நீயாடி ராணி.
இன்னும் ரெண்டு எடுத்துக்கோ.
ஏய் உதறா பாடுறா உதறா பாடுறா உதறா பாரு.
பாரு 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 எல்லாரும் பாரு, எல்லாரும் பாரு.
ஒரு ஆம்பளை பொம்பளை ஐயோ கட்டி ஓடணும்.
ஆ ஓடணும்
நாலாவது தேர்ல இருக்கிற பொம்பளை ஒடேந்து கேட்கணும்.
கேட்கணும்.
இன்னாடி ஆச்சா வீட்டுல கூத்துல குழப்பணும். அடிக்கிற அடி ஆசோ ஆசோ ஆசோ
ஏய் இல்ல இல்ல
நான் அடிக்கிறது உனக்கு உரைக்கல.
ஆசோ ஆசோன்னு.
அதேதான் நான் அடிக்கிறது உனக்கு உரைக்கல.
இல்ல இல்ல ஆம்பளை அடிச்சா பொம்பளை கத்துவா, தேவடியா கத்த மாட்டாடி, தேவடியா போடி லோப்பரு.
ஐயோ ஆ மானமாக்குதுடா எனக்கு. டேய் என்னை தேவடியான்னு சொல்லாதடா.
ஏய் மானமாக தூக்குமானி சாவடி. போ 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 நீ போ. எங்க சிப்பு சிப்பாரு.
கால்ல அடிக்காதயா.
ஏண்டி ஏண்டி காலில் அடிக்கூடாது?
ஏயா கால ஏன் அடிக்கிற?
அங்க அடிச்சாதான் நீ கத்துவ. ஏய் வாடிங்க.
பணம் பணம் சும்மா ஒரு மாதிரி தேவடியா, பணம் சும்மா வருமா?
என்ன
ஆய்! ஓ மூத்தார நிலாக்கிறியா?
யார் மூத்தாரு? நல்லா கேக்குறா பாரு.
கை காலெல்லாம் துடிக்கிட்டு எனக்கு வர
மூத்தார
பாப்பா இழுத்து பிடிச்சி செல்றாச்சு.
வெறும் அஜித் இது மட்டும் நம்பர்.
அட்ரா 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 அச்சுடா வாடா அச்சுடா வாடா அச்சுடா வாடா அட்ரா அட்ரா வாடா.
அடி அவ்வளவு சாவடி. பச்சை கொட்டாமலே
எப்படியா
எப்படி வரா பாரு.
சாமி
நீங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அடிக்கிற அடி எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி இருக்குது?
இந்த பழைய சாதத்துல உப்பு போடாத சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
சப்புன்னு இருக்கும்.
சப்புனுக்குதுடா.
அது கூட
இருக்குதா? அந்த பழைய சாத்தாங்கிற ஒரு பச்சை மிளகா வச்சா எப்படி இருக்கும்?
கோரமா போடு. இன்னும் கொஞ்சம் டீ குடிமா, இன்னும் கொஞ்சம் டீ குடி.
காரமா இருக்குதா?
அம்மால என் வேலையை பத்தி தெரியாது, போடுங்கம்மா. ஏய் டோர் லாக், கதவு சாத், கதவு சாத்.
ஏய்
ஏய்
ஏய் ஏ டப்பா, ஏ டோலு, ஏ டவுன் பஸ், லோப்பர், பேப்பர், பைபஸ், கல்லு தோடம், கரும் தோடம், காவா, சைடு காவா.
ஏய் ஏட்டுன்னு ஆ ஏய்
நலந்தானா நலந்தானா உடலா உள்ளமோ நலந்தானா உடலா உள்ளமோ நலந்தானா.
ஏய் நட்சத்திரம் தர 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 தராரே தரும் தரு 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 தராரே.
வந்தாரு வந்தாரு I love you சொன்னாரு.
தேவடியா வந்தாலே ஊரெல்லாம் வந்தாலே ஓடு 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 ஓடு. பல்ல கடியில பல்ல கடியில காலு மேல காலு மேல காலு மேல மேல காலு மேல. ஏய் எல்லாம் கோவிந்தா மாதிரியே அடிக்கிறீங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, அவனே அடிக்கிறேன்.
மாமா நான் அடிக்கிறேன் மாமா, மாமா எவ்வளோ புள்ளாட்டு ஆளுங்கம்மா.
போதுமா?
ஏய் என் அடி டிஃப்ரெண்டா இருக்கும் கம்முன்னு நம்ம அடியில வேற மாதிரி இருக்கும்.
ஏய் வாடிங்க. ஆமா, ஒரு அண்ணி மேல கை போடுறேன் நியாயமா?
ஏ நீ யாரு அண்ணியே பண்ணி?
அது சரி விடு, என்னன்னா கேட்டுக்கா.
ஆ
ஆமா, உன்னை அடிக்கும் போதும் ஒதிக்கும் போதும் மூணு மாசம் முழுவாது இருந்தியே,
ஆ
என்னடி எங்கன்னா போய் கிளீன் பண்ணிட்டு வந்துட்டியா?
உன் புத்தி உன்னை விட்டு போகுமா?
ஏன்டி
ஏடி கடன் தோட்டா, உன் புத்தி உன்னை விட்டு போகுமா?
ஏன்னு கேக்குறேன்?
ஆ வாடிங்க வாடிங்க.
கிளீன் பண்ணிட்டே இல்லையா?
நான் பெற்றெடுத்த செல்வங்களை பாருடி.
எது
ரோஜா புனிதா புனிதா இவ என் வளர்ப்பு மகன்.
சத்தியமா தான் உனக்கு பிறந்த மாதிரி இருக்கிறான். நீங்க ரெண்டு என்ன என்ன கருவாடு விற்கிறவனுக்கு பத்தியா?
அம்மா யாரும்மா அவங்க?
இவதாம்மா நம்ம குடும்பத்தையே கெடுத்துவா.
ஏய் அது போட்டோம். குழந்தைங்க வந்தாலும் குழந்தை காமிச்சிட்டேன்.
எங்க அப்பா இவரு.
அது காரணம் ஐயா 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 ஐயா
எல்லாம் பாயசு.
ஐயா.
அவன் அவன் பல்லு வேலைக்கே ஒரு ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது.
ஏய் என்னடா நினைச்சுக்கிற சனினே?
துணி தண்ணி நீ தானே இப்படி இப்படி தூக்குறா.
ஊரு உலகத்துக்குள்ள அவன் அண்ணன் நான் தங்கச்சி, அவன் அண்ணன் நான் தங்கச்சின்னாங்க.
ஆமா
தங்கச்சிக்கு புள்ள குத்துக்கிறடா கம்யூனிட்டியா? நியாயமாடா?
பத்தியா விளக்கத்தை சொல்லு.
தப்பு வந்து அவ மேல இல்ல, உன் மேலதான்.
ஏன்
ஆமாங்க.
நீ கேக்கு தின்னும் போது லோ லோடாக்கி விட்டு போட்டா இப்ப வந்து கேக்குறேன் பதில் சொல்லு. நீ
ஏய் ரெண்டு நாளா கேட்டுக்கந்தா.
இல்ல ஏய் அரண்மனையில என்னன்னு சொல்லிட்டு சேர்த்தா அவளை தங்கச்சியா தானே ஏத்துக்கினாங்க.
ஏய் நீ நான் சொல்லலையே தங்கச்சின்னு. நான் என்னைக்கு நான் தங்கச்சி சொல்லணாமா?
அடி விட மாட்டேன்.
நீங்க சொல்லுங்க. நீ நினைச்சு நான் பொறுப்பாடி.
ஆமா
ரெண்டு நாளா உயிரை எடுத்தா பிறந்த நாளைக்கு நான் வாங்கி தரேன், எல்லாம் வாங்கி தரேன்னு சாவர நேரத்துல கட்சியில் சாக்லேட் சாக்லேட் கொடுத்து.
கரெக்டா தான் பேசுறீங்க. யாரு? நானா? நானா? எனக்கு வேணாண்டா உன் சாக்லேட்டு, எனக்கு வேணாம் உன் சாக்லேட்டு.
அம்மா திச்சு பாருங்கம்மா சாக்லேட்டு.
ஏ என்னங்க வேணாம், இவ்வளவு உயிரோடு விடவே கூடாது.
ஆ
ஆமா அடி போடு.
அம்மா அடிக்கிறீங்களா?
இல்ல இல்ல போடு.
சாவடிச்சிடலாமா?
என்னடி
பாப்பா இங்க வா. நான் நான் வந்து உனக்கு சித்தி அம்மா, என்னை அடிக்க கூடாது.
ஆமா.
சித்தி அம்மா. ஏய் சனி கண்டனம் பண்றேன், என்ன உரிமை தெரியல, அட்ரஸ் தெரியாத. இங்க வா.
ஏய்
என்னத்துக்கு வந்துக்கிறீங்க?
போடு போடு போடு. பல்ல கடிக்கிறா போடு, பல்ல கடிக்கிறா போடு. முடியல, அவளால முடியல. எப்படியால போடு, உம்மால போடு.
போதுன்னு சொல்லுங்க என் சக்காலத்துக்கு. ஐயோ தாலியா இருக்கும்.
ஏய்
ஏய் பேஷன் ஷோ காமிச்சிட்டாடா. இதானா முடி உண்டா?
இதான் நியூ மாடல்.
ஏய்
இப்பதான் சூப்பரா இருக்கிறேன். இப்படி அடிக்க பாரியா? அடி அடி கண்ணாடி ஓடி போடுறாங்கண்ணா சனியா.
டாடி டாடி
மொத்த பாலம் அடியில குத்திட்டு இருக்குது.
இட்டு வந்த குடும்பத்தோட சேர்த்து.
என்ன அடிக்கலாமா? ஏய் அதே தான்.
ஏய் என்ன அடி விடுங்கப்பா யாருன்னா.
சரி சரி அதெல்லாம் விடுங்க.
அதே டிஃபரெண்டான அடிடா.
அம்மா, ஆனா சாப்பிடுறது கூட உனக்கு எட்டு.
சத்தியமா எனக்கு கடிச்சா குறி கடிச்சா இருக்குது. எப்படி இருக்கிற மாதிரி நான். சத்யா என்ன மன்னிச்சிடுமா?
என்னடி மன்னிப்பா?
ஆமா.
வாழ்க்கையில உன்னை மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன்.
ஏய் உயிர் போக போது என்னடி கிடக்குது?
ஏங்க என்னங்க மன்னிச்சு
கொஞ்சம் பேசாதீங்கம்மா, அமைதி, சைலன்ஸ்.
எனக்கு வேணாம் அந்த சாக்லேட். என் உயிர் போகும் நேரத்திலே கடைசியா ஒண்ணு சொல்லிட்டு போறேம்மா.
என்னம்மா?
பெண்ணா பிறந்தா ஒன்ன மாதிரி தான் வாழணும்.
ஆமா, எங்க திருத்துற?
ஆமா நீ
ஏய் ஏன் ஸ்டைல் அதெல்லாம் ஏன் ஸ்டைல்?
கண கணவன் சொல்ல மாறக்கூடாதுன்னு நீ சத்தியம் பண்ண.
என்னடி மறைக்கிற? ஆமா
ஒரு குடும்பத்தை வாழ வைக்க பிள்ளைங்களை பெற்றெடுக்க கடைசி வரையிலும் உண்மையை சொல்லாதவே இருந்துட்டேன்.
ஆமாண்டி,
கணவன் வந்த பிறகு அந்த உண்மையை சொல்றேன். நான் பண்ண சத்தியம் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு.
ஆமா.
பெண்ணா பிறந்தவங்க யாரும் என்ன போல வாழாதீங்கம்மா.
ஆமா, வாயிரம் உன்னை போல.
வாழ்ந்தால்
ஊரல் கிராமம் தங்கமான கிராமம். ஒவ்வொரு வருடமும் மறக்காம வாய்ப்பு கொடுக்குறாங்க.
வாழ்ந்தால் தர்ம பத்தினி ஐவருக்கு மனைவி பாஞ்சாலை இவளை போலவே வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆமா.
கோலம் பண்ணி அனுப்புறேன்.
சத்யா.